இந்த நவீன காலத்துல பெண்கள் கிட்ட பழகிறது சுலபமான காரியம் இல்லைங்க. எந்த விதமான உறவா இருந்தாலும் மற்றவர் மனசை புண்படுத்தி பேசினா கண்டிப்பா கூடிய சீக்கிரமே அந்த உறவுல சிக்கல் ஏற்படுங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு பிடிக்காத செயல்கள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. பெண்களோட பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, காதலன் அவங்க மீது அன்பா இருக்கிறதா. அதுலயே அவங்க மேல வச்சிருக்க காதல் எப்பயுமே குறையாம இருக்கணும். நினைச்ச நேரம் எல்லாம் சந்திக்காம இருந்தாலும் சந்திக்கிற நேரத்துல அன்பை பொழிஞ்சாலே போதுங்க, அவங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனா உங்க காதலி பக்கத்துல வச்சுட்டு மத்தவங்கள வெறித்து பார்த்துட்டு இருந்தாலும், சம்பந்தம் இல்லாம எரிச்சலுடன் பேசினாலும், போனை நோண்டிட்டு இருந்தாலும் உங்க காதலி கடுப்பாயிருவாங்க. செல்ல கோபமா ஏற்படும் அதிருப்தி கடைசியில சண்டையில முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால காதலிக்கான நேரத்துல மற்ற விஷயங்களை கைவிடுங்க. காதலர்கள் மனம் திறந்து வெளிப்படையா பேசணுங்கிறது முக்கியம்தான். அதுக்காக உங்க கவலை பூராவே அவங்க கிட்ட கொட்டணும்னு அவசியம் இல்லைங்க. சந்திக்கிற நேரங்கள்ல உங்க கவலை மற்றும் துயரங்களை சொல்றதை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இது உங்க சந்திப்பை மகிழ்ச்சியற்றதா ஆக்குறது மட்டும் இல்லாம உங்க மேல கெட்ட எண்ணமும் வரவழைச்சிரும். அதனால தேவையற்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்றதை அவாய்ட் பண்ணுங்க. முக்கியமா பெண்களுக்கு எளிதில கோபத்தை தூண்டுற வகையில கேள்விகளை கேட்காதீங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட பேசும்போது கவனிக்காம இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நிச்சயம் பிடிக்காதுங்க. அதனால பெண்களிடம் பேசும்போது கூர்ந்து பார்த்து பேசுங்க. புகழ்ச்சினாலே எல்லா பெண்களுக்கும் பிடிக்குங்க. ஆனா புகழும் போது மற்றவங்களை ஒப்பிட்டு புகழ்றது பெண்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தனி உரிமை தரணும்னு எதிர்பார்ப்பாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா அன்பிற்கு அடிமையானவங்கன்னு சொல்லலாம். அதுக்காக அவங்க தும்மினாலும் இருமினாலும் துடிக்கிற மாதிரி அவங்கள நம்ப வைக்கிற முயற்சியில ஈடுபடாதீங்க. அது பெண்களுக்கு எரிச்சலை உருவாக்கி நம்பகத்தன்மையை குறைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தேவையற்ற செயல்களை தவிர்த்து அவங்க கலங்கி நிற்கும் போது அரவணைக்கிறது மட்டுமே அவங்க உங்க மேல வச்சிருக்க அன்பை அதிகரிக்க முடியும்.
அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்க.